என் அண்ணன் பெத்த பிள்ளைங்க ரெண்டும் சரியில்லை. சே, என்ன வளர்த்து வச்சிருக்க இந்த மைனி? என் பிள்ளை எம்பிட்டு கட்டுக்கோப்பா வளர்த்து வச்சிருக்கேன், இவளும் தான் இருக்காளே. அப்படி அவ மகனை என்னத்தை ஊட்டி வளர்த்தான்னு தெரியல. கடைசியில என் மகளோட வாழ்க்கை தான் போச்சு. சீ சீ, எப்படி இன்னொருத்தியோட உட்காந்துக்கிட்டு பேசலாம் முடியுது இந்த ஆளால? இதை வந்து சொன்னா இவன் நம்பவே மாட்டேங்கிறா. என்னத்தை சொல்ல, காலம் கலிகாலம் ஆயிடுச்சு. ஒருத்திக்கு என்னன்னா உடம்புல பிரச்சனை, இன்னொருத்தனுக்கு நடத்தையிலே பிரச்சனை. இவனா விளங்குவானா? என் மக எம்பிட்டு தங்கம், அவளுக்கு இப்படி பெரிய துரோகத்தை இவனால எப்படி பண்ண முடிஞ்சது? என் மகளுக்கு என்ன குறைச்சல்? அவளை கற்பமாக்கி வச்சுப்புட்டு இன்னொருத்திய தேடி போவானாவே. சீ, எவ்வளவு பெரிய ஈத்தரையா இருக்கான்.
மா
வாடா வா, காலையில போனவன் இப்பதான் வர. வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்னும் பாக்குறதில்ல.
என்னம்மா நீனு வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா? அப்புறம்
என்னைய பார்த்தாலும் உனக்கு கடுப்பாகுமே. நான் எது பேசினாலும் உனக்கு அப்படிதான் தெரியும். உனக்கு தான் இந்த வீட்டை பத்தின அக்கறையே இல்லையே.
என்னதாம்மா உனக்கு பிரச்சனை இப்ப? என்ன என் பொண்டாட்டி வேலை செய்யாம போயிட்டாலேன்னு திரும்பி ஆரம்பிக்கிறியா?
ஏண்டா ஏன் சொல்ல மாட்டே?
எனக்கு இப்பெல்லாம் வர வர வீட்டுக்கு வரவே பிடிக்கலமா. எப்ப பாரு அழுது அழுது ஒப்பாரி வைக்கிற. வீட்டு வேலை செய்யறதுக்காமா என் பொண்டாட்டி என்ன கூட்டிட்டு வந்தேன்?
மாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நீ சும்மா இருத்தேன்னு எப்ப பாரு இதே பொழப்பு.
பேசுடா பேசு, என்னோட வலி வேதனை உனக்கு எங்க புரிய போகுது?
சோம்மா, வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் ஆசையா பேசுறியாமா? எப்ப பார்த்தாலும் அழுகிறது இல்லைன்னா மிரட்டுறது. என்னைக்காவது வீட்டுக்கு வந்தோன்னு நீ சிரிச்சு பேசிருக்கியா?
நான் இப்ப சிரிக்கிற நிலைமையில இல்லடா.
ஏன் எல்லா வீட்டு வேலையும் நீ செஞ்சதுனால உடம்பு கை கால்லாம் வலிக்குதோ? நான் தான் காசு தரேன் ஆள் போடுமான்னு சொல்லிட்டேன்ல, சும்மா சும்மா அதையே பேசிட்டு கிடக்குற.
டேய், நான் ஒன்னும் அதை சொல்லலடா. நான் சொன்னது உன் தங்கச்சி வாழ்க்கைய.
தங்கச்சி வாழ்க்கையா? கயலுக்கு இப்ப என்னாச்சு?
கயலோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு.
என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அத்தை,
நீ எதுக்கும் பேசாதடி, எனக்கு கோவம்லாம் உன் அண்ணன் மேலதான். நீ ஏதாவது பேசுன.
அம்மா என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லுமா.
கயல் வீட்டுக்காரர் இருக்கார்ல, உன் அண்ணே இன்னொரு பொண்ணு கூட உட்காந்து சிரிச்சு சிரிச்சு உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்காரு.
அண்ணன் என்ன பண்ணுச்சு?
யாரு, அர்ஜுனா?
ஆமா அவர்தான். நானும் உன் சித்தியும் ரெண்டு கண்ணால பார்த்தோம்.
இங்க பாருமா, வீணாவில அவர் மேல பழி போடாத. எனக்கு தெரியும் அவரை பத்தி.
ஆமாட்டா, நான் தான் போய் சொல்றேன். எனக்கு தேவை பாரு, என் பொண்ணு வாழ்க்கையை நானே கெடுக்க போறேன். ஏன்டா யாருமே என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க? நானே எவ்வளவு வாட்டி சொல்றேன், ஒருத்தனும் நம்ப மாட்டீங்க அந்த ஆளை பத்தி. அந்த ஆளு அந்த அளவுக்கு நடிச்சு வச்சிருக்கான் உங்க கிட்டலாம். அதான் நீங்கெல்லாம் அவனை நம்பவே மாட்டீங்க. ஆனா எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடியே அவன்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன். அதை சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. போங்க போங்க, போறது என் பொண்ணோட வாழ்க்கை தானே. நீ உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருப்பா.
இங்க பாருமா, நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு அர்ஜுனுக்கு மொத எதிரி நான் தான். ஆனா எனக்கு அர்ஜுனை பத்தி நல்லா தெரியும். அவர் நம்ம கையில விட்டுட்டு அந்த மாதிரி தப்பான எண்ணத்துல எல்லாம் எங்கேயும் போக மாட்டாரு. நீ வேற யாரையோ பார்த்துட்டு தான் நீ இந்த மாதிரி சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
ஆமாண்டா, எனக்கு கண்ணு கோளா இருப்பாரு. பக்கத்துல உட்காந்துருக்கிறது மாப்பிள்ளையா இல்ல வேற யாருமா எனக்கு தெரியாது.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, நான் தான் இம்புட்டு தூரம் சொல்றேன்ல, என் பொண்ணோட வாழ்க்கை எப்படி மண்ணோட மண்ணா போயிடுச்சு. கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, வயிற்றுல குழந்தையோட அவன் இன்னொருத்தி கூட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். புள்ளத்தாச்சிக்காரி அவளை வெளியில கூட்டிட்டு போறதுக்கு இந்த ஆளுக்கு துப்பு இல்ல, வேற பொண்ணு கூட சகவாசம் கேக்குதா அவனுக்கு. எல்லாம் இப்படி இருக்கியலே, பாவம் என் பொண்ணு.
இதை கேட்டு கையில் என்ன சொன்னா?
அந்த எடுபட்ட சிரிக்கி அவளும் நம்பவே மாட்டேங்கிறா. நானும் எம்பிட்டு தூரமா சொல்லிட்டேன், கேட்டாதானே மாமா நல்லவர் நல்லவருன்னு மலை போல நிக்கிறா. அப்படி என்னத்தை சுக்குப்பொடி போட்டானோ தெரியல. அவ கண்ணுக்கு முன்னாடி தப்பு நடந்தா கூட அவ ஒத்துக்க மாட்டா போல. அந்த அளவுக்கு அவ மாமான கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருக்காளே. கடவுளே, இதை போய் நான் எங்க சொல்லுவேன்?
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு.
அட போடா, என் பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சு. இனிமேட்டு நீ என்ன பண்ணா எனக்கு என்ன? ஆனா ஒண்ணுடா, நான் என் அண்ணன் குடும்பத்துல இருந்து எடுத்துட்டு வந்து ரெண்டு பேரும் சுத்தர சரியில்லை. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என் அண்ணன் சொந்த விட்டு போயிடக்கூடாதுன்னு என் அண்ணன் பொண்ணையும் என் அண்ணன் பையனையும் கல்யாணம் பண்ணி வச்சே பாரு, ஏன் தப்பு தான். ஒருத்தன் என்னடானா இன்னொருத்தைய தேடி போயிருக்கான், இன்னொருத்திக்கு உடம்புல கோளாறு.
மா, ரிப்போர்ட்டெல்லாம் வந்துருச்சு, அவளுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தேவையில்லாம திரும்பி அவளை சீண்டுற வேலையை வச்சுக்காத.
சரிப்பா, அவளுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனா இப்ப அர்ஜுன் அவனை என்ன பண்றது? அவன் இன்னொருத்தி கூட ஜாலியா உல்லாசமா இருக்கானே, நம்ம ஊருக்கு வந்திருக்கானே, ஊர்ல உள்ளவங்கள பாப்பாங்கன்னு அப்படின்ற விவஸ்தை இல்ல அந்த ஆளுக்கு. கூட்டிட்டு போய் கம்மா கரையில உட்காந்துட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கான். என்ன பண்றது, ஆம்பளை அப்படிதான் இருப்பாங்க.
மா, நீ ரொம்ப பேசுற. கண்டிப்பா அது அர்ஜுன் பண்ணியிருக்கவே மாட்டாரு. வேற ஏதாவது ஆபீஸ் விஷயமா கூட இருக்கலாம்.
போடாடி, ஆஃபீஸ் விஷயத்துக்கும் நார்மலா பேசுறதுக்குமா கூட எனக்கு வித்தியாசம் தெரியாது. இல்ல அவ்வளோ கேனச்சி நினைச்சிக்கிட்டு இருக்கியா நீ? நீ இன்னும் மழை போல நம்பிக்கிட்டே இரு. உன் தங்கச்சி வாழ்க்கை அவ்வளவுதான். நான் தான் தலையால அடிச்சுக்கணும். இதெல்லாம் முளையிலே கிள்ளி போட்டாதான் எல்லாத்துக்கும் நல்லது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்னால் இதெல்லாம் சொல்ல தான் முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது.
என்ன நடந்திருக்கும்?
அதான் மாமா, எனக்கு ஒன்றும் புரியல. சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அண்ணன் அந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பே இருக்காது. ப்ளீஸ் மாமா, நம்புங்க.
எனக்கும் அப்படிதான் தோணுது தேனு. இது என்ன ஏதுங்கிறத அவரே கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாதான் தெரியும்.
என்ன அத்தா நீங்கள் இப்படி இருமுறீங்க?
அதான் கீதா, எனக்கும் ஒன்றும் புரியல. ஒருவேளை நேற்று சாப்பிட்டது எதுவும் எனக்கு ஒத்துக்கலையா? சாப்பாடு சரியில்லையோ?
அப்படிலாம் இல்லை அத்தான். அப்படின்னா எனக்குள்ள உடம்பு முடியாமல் போயிருக்கும்.
அதான் நானும் யோசிச்சேன். பின்ன எனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ சளி இருமலா இருந்திருக்கும்?
அது வேற ஒன்றும் இல்லை, என்னை விழுந்து விழுந்து கவனிச்சிங்கல்ல, அதில் உங்களை கவனிக்காமல் விட்டுட்டீங்க. அதான் இவ்வளோ பிரச்சனையும். பாருங்க எவ்வளோ தொண்டை வறண்டு போய் கிடக்குன்னு.
ஆமா, என்னால் காரமாக எதையுமே சாப்பிட முடியல.
சரிங்க தான், நான் ஜூஸ்னா கொண்டு வரட்டுமா?
அப்புறம் ஜூஸ் குடிச்சா சளி பிடிக்காதா?
சரி, அப்போ சூப்பு நான் எடுத்துகிட்டு வரட்டுமா?
எனக்கு எதுவும் வேணாம் கீதா.
இங்கே பாருங்க அத்தான், இங்கே பாருங்க அத்தான், எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப என்ன மிரட்டு மிரட்டுனீங்க என்னைய. இப்போ உங்களுக்கு வேணான்னு சொன்னால் நான் சும்மா விட்டுருவேனா? அதெல்லாம் முடியாது. இந்த தடவை நான் ஊட்டுவேன், நீங்கள் சாப்பிடணும்.
இல்லை கீதா, உனக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம்?
அதெல்லாம் எனக்கு ஒரு சிரமமும் இல்லை. என்ன சோறு எடுத்து ஸ்பூனில் வச்சு ஊட்ட போகிறேன், அவ்வளோதானே.
இல்லை கீதா.
இங்கே பாருங்க, ஒழுங்காக என்னை லவ் பண்ணுறதா இருந்தால் நான் கொடுக்குறத வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா பேசாமல் படுத்துக்கங்க, நான் இன்னுமே எதுவும் செய்யலை.
ஆ இல்லை இல்லை, சரி நான் சாப்பிட்றேன்.
அது இங்கே உட்காந்துருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி கீதா. பாவம் கீதா, எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறா. தேவையில்லாம அவளுக்கு வேற நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோமே. அவ நம்மள தொல்லை நினைச்சிட்டானா என்ன பண்றது?
என்னத்தான் நான் உங்களை தொல்லை நினச்சிருவேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ?
இல்லை கீதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்கள் அப்படி தான் என்னை நினச்சிட்டு இருந்தீங்களா?
ச்சே ச்சே, நான் எப்படி உன்னை அப்படி நினைக்க முடியும்?
அப்போ என்னால் மட்டும் எப்படி உங்களை தொல்லை நினைக்க முடியும்? இப்போ வேகமாக கடகடன்னு ஊட்டு வேணா, நீங்களும் சாப்பிட்ருவீங்களா?
ஆ சரி கீதா.
இந்தாங்க சாப்பிடுங்க.
உனது தூரலும் இனிய சாரலும் தீண்டும் மேகம் சிலிர்க்குதம்மா. நனைந்த பொழுதினில் குளிர்ந்த மனதினில் ஏதோ ஆசை துடிக்குதம்மா. மனித ஜாதியின் பசியும் தாகமும் உன்னால் என்றும் தீருமம்மா. வாரித் தந்த வள்ளல் என்று பாரில் உன்னை சொல்வதுண்டு. இனமும் குலமும் இருக்கும் உலகில் அனைவரும் இங்கு சரிசமம் என உணர்த்திடும் மழையே சின்ன சின்ன.
என்ன பார்த்து சிரிச்சிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க, அப்போ தான் உடம்பு சரியாயிடும்.
எப்போ நீ என் கூட இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தீன்னா எனக்கு எதுவும் ஆகாது கீதா.
சாப்பிடுங்க தான்.
ம்.
எப்படி அர்ஜுன் மாமா திரும்பி பணம் கொடுத்துருக்காரு?
அதான் ஜீவா, எனக்கும் ஒன்றும் புரியல. நான் அத்தனை வாட்டி சொன்னேன் பணம்லாம் இனிமே கொடுக்காதீங்கன்னேன்னு.
அவர்கிட்ட ஏதுடா அவ்வளோ பணம்? அவர் தான் உன்கிட்ட பணம் வாங்கியிருந்தாரு.
இல்லை இல்லை, ஆஃபீஸில் யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்காரு.
அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஒருவேளை அவள் எதுவும் பிளாக்மெயில் பண்ணியிருப்பாளோ என்னமோ.
இருக்கலாம். நீ ஏதோ விசாரிக்க போறேன்னு விசாரிச்சே இல்லையா?
அவள் கையிலே சிக்க மாட்றாடி. அவள் பயங்கரமான ஆளாக இருக்கா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவள் இந்த அளவுக்கு தைரியமாக இருக்கானா பின்னாடி யாரும் அவளுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
அது யார் என்னங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் உன்கிட்ட அதை சொல்ல முடியல. சொன்னாலும் நீ நம்ப போகிறதும் இல்லை. அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன்.
இப்போ என்னதான் பண்ணலாம்? அவளை எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒன்றும் புரியல. கயல் கால் பண்ணுறாங்க.
என்னன்னு எடுத்து பேசுடா.
ஆ சரி. ஹலோ. ஆ சொல்லுங்க நீ.
ராஜா, அவனை கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
இல்லை நீ சொல்லுங்க.
இல்லை, இவர் சொன்னார் ஒரு பொண்ணு பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்கிறதா.
அது அது வந்து அண்ணி.
ப்ளீஸ் ராஜா, என்கிட்ட மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கள். எனக்கே உண்மை எது பொய் எதுன்னு தெரியல. நீங்களாவது தயவு செஞ்சு என்கிட்ட உண்மையை சொல்லுங்கள். இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா? யார் அந்த பொண்ணு? எதுக்காக இவரை பிளாக்மெயில் பண்ணணும்?
ஆமா அண்ணி, பிளாக்மெயில் பண்ணுறதெல்லாம் உண்மைதான்.
என்ன ராஜா சொல்கிறீங்க?
ஆமா அண்ணி, ஆனால் அண்ணன் மேலே எந்த தப்புமே இல்லை. அண்ணனை தயவு செஞ்சு சந்தேகப்படாதீங்க. நான் அந்த பொண்ணோட ஃப்ளாட்டுக்கு போய் எல்லாம் கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா அந்த பொண்ணு எங்கேயோ வெளியில் போயிடுது. பூட்டியிருந்த வீட்டுக்குள்ளார என்னால் போக முடியல. இல்லைன்னா என்ன ஏதுன்னு சீக்கிரமாக நான் கண்டுபிடிச்சிருப்பேன். கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணி. நீங்கள் எதுவும் தப்பாக எதுவும் நினச்சிடாதீங்க.
ஏன் ராஜா எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது?
அழாதீங்க அண்ணி. நீங்க இந்த மாதிரி மனசு உடஞ்சு போயிடக்கூடாதுன்னு தான் நாங்க எதுவும் உங்கள்கிட்ட சொல்லாம இருந்தோம். கூடிய சீக்கிரம் அவ யாரு என்னங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அண்ணனை இதுல இருந்து வெளியில கொண்டு வந்துடலாம்.
எங்கள் வீட்டு எல்லாருக்கும் இது தெரிஞ்சு போச்சு.
என்ன? எப்படி?
அது வந்து இவர் அந்த பொண்ணை போய் பார்க்க போகும்போது எங்கள் அம்மாவே பார்த்துட்டாங்க.
அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சு?
எங்கள் அம்மா சொல்லி தான் இவ்வளோ விஷயமும் எனக்கு தெரியும்.
அண்ணி, அர்ஜுன் அண்ணன் மேல எந்த தப்பும் இல்லை. யார் என்ன சொன்னாலும் நீங்க நம்பாதீங்க.
சரி ராஜா, நான் உங்களை தான் மலை போல் நம்பியிருக்கேன். நீங்கள் தான் என்ன ஏதுங்கிற இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுக்கணும். ப்ளீஸ் ராஜா.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் என்ன ஏதுங்கிறத கண்டுபிடிச்சு கண்டிப்பா அர்ஜுன் அண்ணன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிப்பேன். நீங்க அழாம இருங்க அண்ணி. நீங்க அழுதீங்கன்னா அப்புறம் பாப்பாவும் அழும் இல்ல, அதுக்காக தான் சொல்றேன்.
சரி ராஜா, எப்படியாவது நீங்கள் அவரை காப்பாற்றினா எனக்கு அதுவே போதும். சரி, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
அப்புறம் அண்ணி.
ஆ சொல்லுங்க ராஜா.
யார் அண்ணனை பத்தி தப்பா பேசினாலும் நீங்க நம்பிடாதீங்க.
சே சே, நான் நம்ப மாட்டேன். என் மாமாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
எல்லாம் நன்மைக்கு தான். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆ சரி ராஜா, நான் வச்சிடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி. பாவண்டி, கையால் அழுதுகிட்டே இருக்காங்க.
பின்ன இத்தே பெரிய குண்டை தூக்கி போட்டால் அவங்களால எப்படி தாங்கிக்க முடியும்?
கண்டிப்பா இதுக்கு நம்ம ஒரு முடிவு கட்டணும்.
அர்ஜுன் எங்க இருக்கீங்க?
அப்பா என்னாச்சு?
அர்ஜுன் எங்கடா?
ஏன்ப்பா அவரை தேடிட்டு இருக்கீங்க?
எல்லாம் காரணமா தான். அவர் இவ்வளோ வேலை பார்த்து விட்டுட்டு இருக்காரு. நீ அண்ணங்காரனா இருந்துட்டு பார்த்துட்டு சும்மா இருக்கியா? கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லடா.
இல்லப்பா, அது வந்து. சொல்லுங்க மாமா.
என்ன காரியம் பார்த்து வச்சிருக்கீங்க? என் பொண்ணுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இல்ல மாமா.
எவ்வளோ தங்கமா தாங்குறான் என் பொண்ணு உங்களை. அவளை விட்டுட்டு உங்களுக்கு இன்னொருத்தி கேக்குதா?
சத்தியமா.
வாயை மூடுங்க. ஏதாவது பேசுனீங்க உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன் நானு. சீ, நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
அப்பா, நீங்க அம்மா சொல்றது பேச்சு கேட்டுட்டு வந்து பேசுறீங்களா?
நீ வேறடா. அம்மா ஒன்னும் பேசி எதுவும் சொல்லல. வர வழியில நான் இவரு இன்னொரு பொண்ணு கூட உட்காந்து பேசுறத பார்த்துட்டு தான் வந்து நான் கேட்கறேன்.
என்ன அர்ஜுன் இது? நான் கூட அம்மா ஏதோ சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். நீங்க இப்படி என் தங்கச்சிக்கு துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. தீபக், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே இந்த ஆட்டம் ஆடுற நீ. உன்னையெல்லாம் எவ்வளவு ஒசரத்துல போய் வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனா நீ இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துப்பே நான் நினைக்கல. என் பொண்ணுக்கு எப்படி அவனுக்கு துரோகம் பண்ண நினைக்க தோணுச்சு? அவ மூஞ்சிய பாரியா, அவ உன் மேல எம்புட்டு பாசமா மாமா மாமான்னு உருகிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு போய் இப்படிப்பட்ட துரோகத்தை உன்னால எப்படி பண்ண முடிஞ்சது? சே, உன் முகரக்கட்டைய பார்க்கவே என்னால முடியல. எப்ப உன்னை வேற பொண்ணோட உட்கார வச்சு பார்த்திருந்தேனோ அந்த நிமிஷத்துல வெட்டி போட்டிருப்பேன்.
சரி, எதுவும் கேட்காம நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு தான் அமைதியா இருந்தேன். நான் ஒரு குடிகார பையதான். குடிகார பையிலையும் திருத்தி மாத்துனது என் பொண்ணு. என் பொண்ணுக்காக தான், அவளுக்காக தான் நான் இவ்வளவும் திருந்தி அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் எம்புட்டு மோசமானவன் உங்களுக்கே நல்லா தெரியும்ல. தெரிஞ்சுக்கிட்டும் எங்க வீட்டு பொண்ணுக்கு துரோகத்தை பண்ணலான்னு பாக்குறீங்களா?
இல்லை மாமா, நான் அப்படிலாம் எதுவும் பண்ணலை.
போதும், நிறுத்துங்க. பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு போய் பார்க்காதவங்களுக்கு வேணா சொல்லுங்க. கண் குளிர நீயும் அந்த பொண்ணு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு தான் வரேன். என் பொண்ணு உனக்கு என்னையா துரோகம் பண்ணா? அவளுக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணிட்டியே, பாவம் அவ. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ளார என் பொண்ணுக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை உன்னால எப்படி பண்ண முடிஞ்சது? உன் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு சுத்தமா பிடிக்கல. அர்ஜுன் அர்ஜுன் என் மாப்பிள்ளை அப்படின்னு தலையை தூக்கி வச்சுட்டு கொண்டாடினதெல்லாம் வேஸ்ட். இப்படி என் மூஞ்சில கறி அள்ளி பூசிட்டியே நீனு. இனிமே நீ என் வீட்டுல இருக்கவே கூடாது. ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியில போறியா இல்லையா?
அப்பா, என்னப்பா நீங்க என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? அவர் என்னோட ஹஸ்பண்ட்.
என்னம்மா பேசுற? உனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான், அவனை போய் உன் புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்க.
யார் என்ன சொன்னாலும் சரி, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா அவர் அப்படி பண்ணிருக்கவே மாட்டாரு.
என்னம்மா நீ? நான் கண் குளிர பார்த்துட்டு தான் வரேன்.
யார் என்ன வேணாலும் சொல்லுங்க, என் மாமா எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டாரு. அப்படி உங்களுக்கு நாங்க இங்க இருக்க பிடிக்கலன்னா சொல்லிருங்க, நாங்க திரும்பி எங்க வீட்டுக்கே போயிடுறோம்.
கயல், நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா இல்லையா?
அப்பா, நீங்க எதுவும் எனக்காக பேச வேண்டாம்.
என்னம்மா கயல் இப்படி சொல்லிட்ட? உன்னோட வாழ்க்கை மேல எனக்கு அக்கறை இல்லையா?
நான் அப்படி சொல்ல வரலப்பா, எதையும் முழுசா தெரியாம வார்த்தை விடாதீங்கன்னு சொல்றேன்.
இப்படிதாங்க நான் வந்து சொன்னதுல இருந்து அவ புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நானும் எம்பிட்டோ தூரம் சொல்லிட்டேன், இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறா. நான் என்ன தாங்க பண்றது? இந்த ஆளை கண்மூடித்தனமா நம்புறது தான் எனக்கு பயமா இருக்கு. ஏற்கனவே ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க இந்த ஆள் நடத்தையே சரியில்லைன்னு. இப்ப கண் குளிர நம்ம எல்லாரும் பார்த்துட்டோம். சொன்னாலும் உங்க பொண்ணு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம எப்படிங்க நிம்மதியா இருக்கிறது?
அம்மா, எனக்காக நீ எதுவும் பண்ண வேண்டாம். உன் நிம்மதியை நான் தான் கெடுக்கிறேன்னா சொல்லிடு. நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம்.
கயல், என்னம்மா நீ இப்படி பேசுற?
வேற எப்படி நான் பேச சொல்றேன்? நான் தான் சொல்றேன்ல, மாமா பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு. யாரோ ஒருத்தவங்க சொல்றத வச்சுக்கிட்டோ பாக்குறத வச்சுக்கிட்டோ நான் என் மாமாவை சந்தேகப்பட மாட்டேன். கண்டிப்பா என் மாமா எனக்கு எந்த துரோகமும் பண்ணியிருக்க மாட்டாரு. அதுல முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. தயவு செஞ்சு நீங்க என் விஷயத்த தலையிடாம இருங்க. நானே என் விஷயத்த பாத்துக்கிறேன்.
கயல், நான் சொல்றத
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. நீங்க தயவு செஞ்சு இவர் எப்படியெல்லாம் பேசாதீங்க. என்னால் அதை தாங்கிக்கவே முடியல.
என்னம்மா நீ, உன் வாழ்க்கை இப்படி இருக்கும்போது என்னால எப்படிம்மா பேசாம இருக்க முடியும்?
அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி என் வாழ்க்கை ஒன்றும் மோசமா போயிடல. இது யாரோ செஞ்ச சதி. என் மாமா மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. ஒரு நல்ல ஒய்ஃபா அவர் கூட இருக்கிறது தான் அதான் முறை. நான் அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னைக்கும் நான் என் மாமாவை விட்டு கொடுக்க மாட்டேன்.
இல்லை, உங்களுக்கு பொறுக்க முடியலன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வேற ஏதாவது ஹோட்டலில் தங்கிக்கிறோம். தங்கி உண்மை என்னங்கிறத நிரூபிச்சுட்டு தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்புவோம். அது வரைக்கும்.
வேண்டாமா, எங்கேயும் போக வேண்டாம். புள்ள தாச்சியா வேற இருக்க, உன்னைய வீட்டை விட்டு துரத்துன பாவம் எங்களுக்கு வேண்டாம். நீ இங்கேயே இருமா.
அப்பா.
உண்மையதாம்மா சொல்றேன். நீ இம்புட்டு உறுதியா இருக்கும்போது அதை நினைச்சு நான் எதுக்குமா வருத்தப்படணும்? கண்டிப்பா உன் மாமா நல்லவரா தான் இருப்பாரு. அதை கூடிய சீக்கிரம் அவரே நிரூபிப்பாரு. அது வரைக்கும் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோமா. அதுக்காக தயவு செஞ்சு நான் வீட்டை விட்டு போயிடுவேன் மட்டும் சொல்லிடாத கையில.
அண்ணே.
உண்மையாலுமே நான் உன் வீட்டுக்கார பார்த்து தாம்மா எப்படி பாசமா இருக்கிறது அன்பா இருக்கிறதெல்லாம் நினைச்சு கத்துக்கிட்டேன். எனக்குமே ஃபர்ஸ்ட் புரியல அர்ஜுனா இப்படி இருப்பாரு அப்படின்னு. என்னாலேயே நம்ப முடியலம்மா. ஆனா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு மட்டும் புரியுது. இதுக்காக நீ யாரையும் கண்டுபிடிச்சி எதையும் நிரூபிக்க வேண்டாம். உனக்கு துணையா நான் இருக்கேன். நான் அதை தேடி கண்டுபிடிச்சு என்ன ஏதுங்கிறத உனக்கே வந்து நான் சொல்றேன். ப்ளீஸ்மா, நீ ஃபர்ஸ்ட் அழுவுறதை நிறுத்து.
ஆ சரிண்ணே.
அர்ஜுன், நீங்களும் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. அந்த பிள்ளை ஏன் உங்களுக்காக இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன்.
Thanks மாப்பிள்ள. நீங்கள் எல்லாரும் என்னை எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மாமா அழாதீங்க. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கையை நான் கெடுக்க மாட்டேன். எனக்காக யாரும் இங்கே சண்டை போட வேண்டாம். உங்களுக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நானே போயிடுறேன்.
சேச்சா மாப்பிள்ள, அப்படி இல்லை. எதா இருந்தாலும் தீர விசாரிப்பது தான் மெயின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். நான் பார்த்த காட்சி கூட தப்பா இருக்கலாம். ஆனா கையில் உங்க மேல 100% நம்பிக்கை வச்சிருக்கா. அது வீண் போகாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
Thanks மாமா.
அர்ஜுன், எதுக்கும் நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள.